மௌதுஆத் இனம் கண்டுகொள்ள கண்டுகொள்ள கையாண்ட வழிமுறை ஆண்ட வழிமுறைகள் போன வகுப்புல நாங்க இது சம்பந்தமாக பேசிக்கொண்டோம். என்ன அது, என்ன வழிமுறைகள் கையாளப்பட்டுச்சு? ஒன்று, இஸ்னாத் பற்றி ஆராய்கின்ற கலைகள் தோற்றம் பெற்றுச்சு, அப்படித்தானே? பேசுங்க.
ஓ சார்.
ஓ, இஸ்னாத் என்னது? இஸ்னாத்
அறிவிப்பாளர் வரிசை.
அறிவிப்பாளர் வரிசை என்ன? அப்ப இஸ்னாத் பற்றி ஆராய்கின்ற கலை தோற்றம் பெற்றுச்சு. அதே போல ஹதீஸ்களை உறுதிப்படுத்திக் கொள்வாங்க, ஹதீஸ்களை ஒழுங்கு செய்வதற்குரிய வழிமுறைகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதே மாதிரி மிக முக்கியமாக ஆஹ் உலூமுல் ஹதீஸ் என்று சொல்லப்படுகின்ற ஆஹ் என்ன கலைகள் தோற்றம் பெற்று உலூமுல் ஹதீஸ். அப்ப அதுல மிக முக்கியமாக மூன்று கலைகள் தோற்றம் பெற்ற விடயத்தை நாங்க பார்க்கிறோம். ஒன்று அஸ்மா உர் ரிஜால், அஸ்மா உர் ரிஜால். இரண்டாவது இல்முல் ஜரஹ் வ தஅதீல் வ தஅதீல், ஆஹ் உசூலுல் ஹதீஸ், உசூலுல் ஹதீஸ். இந்த மூன்று அம்சங்களும் உலூமுல் ஹதீஸ் என்ற அடிப்படையில தபவு தாபியுடைய கால பகுதியில தோற்றம் பெறத்தை நாங்க பார்த்துக்கொள்ள இயலும். இந்த மூன்று கலை. அதே போல பார்த்துக்கொள்ளுங்க, ராவிக்களை தரம் பிரித்துக் கொள்வாங்க. ராவிக்கள் யாரு?
ஹதீஸ் அறிவிப்பாளர்.
ராவிக்கள் ஹதீஸ் அறிவிப்பாளர்களுக்கு நாங்க சொல்ல ராவிக்கள் என்ன? ராவி, ராவி என்றா அறிவிப்பாளர்கள். ரிவாயத் என்று சொல்லி சொன்னா அறிவிப்பு, ரிவாயத். ரிவாயத் என்றா ஹதீஸுக்கு அறிவிப்புக்கு சொல்றோம், ஹதீஸுக்கு சொல்றோம். அதாவது ஒரு ராவி அறிவிப்பு செய்கின்ற விடயத்துக்கு சொல்ல ரிவாயத், ரிவாயத் அறிவிப்பு செய்தல். ஓகே, அதே மாதிரி பாருங்க, ஹதீஸ்களை தரம் பிரிக்கிறாங்க. சஹீஹ் என்றும் தஈஃப் என்றும் முத்தவாத்திர் ஆஹாத் இப்படி சொல்லி தரம் பிரித்து கொள்வாங்க. அதே மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க, சஹீஹான ஹதீஸ்களை வேறையாக தொகுத்து கொள்வாங்க. அதாவது அஸ்ஸிஹாஹு சித்தா என்ற விஷயத்தை நாங்க பார்த்துக் கொள்ளலாம். இப்ப நாங்க பார்க்கிற விஷயம் இந்த மௌவாத்துகளை, மௌவான ஹதீஸ்களை ஏன்னா இனம் கண்டு கொள்வதற்கு கையாண்ட வழிமுறைகளை தான் நாங்க இப்ப பார்த்துக்கொண்டோம்.
மௌதுவான ஹதீஸ்களை இனம் கண்டு கொள்ள கையாண்ட வழிமுறைகள். சரியா பிள்ளைகள்? ஓகே, இதுல நாங்க இப்ப பார்க்க வேண்டிய மிக முக்கியமான அம்சங்கள் அஸ்மா உர் ரிஜால், இல்முல் ஜர்ஹ் வ தஅதீல், உசூலுல் ஹதீஸ். எங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், தபஉ தாபியுடைய காலத்துல ஹதீஸ்களை தரம் பிரித்து கொண்டதனால ஹதீஸ்களை தரம் பிரித்து கொண்டதனால தோற்றம் பெற்ற கலைகள் என்னன்னு சொல்லி கேட்டு வரலாம். சரியா?
Ah okay sir.
தபஉ தாபியுடைய கால பிரிவில ஹதீஸ்களை தரம் பிரித்துக் கொள்வதற்கு அல்லது சஹீஹான ஹதீஸ்களை மௌதுவான ஹதீஸ்களை வேறுபடுத்தி காண்பிப்பதற்கு தோற்றம் பெற்ற கலைகள் என்னன்னு கேட்டு வரலாம் எங்களுக்கு எக்ஸாம். அல்லது மௌதுவான ஹதீஸ்கள்ல இருந்து சஹீஹான ஹதீஸ்களை இனம் கண்டு கொள்வதற்கு தபஉ தாபியுடைய காலப்பிரிவில் தோற்றம் பெற்ற கலைகளை குறிப்பிட்டு அவற்றுள் இரண்டினை விளக்குக அல்லது அவற்றுள் ஒன்றை விளக்குக என்று சொல்லி எங்களுக்கு கேள்வி வரலாம். அப்படி கேள்வி வார நேரம் இதுல ஒன்று நீங்க அல்லது இதுல இரண்டு விளங்கப்படுத்த சொல்லி வரும். இப்ப இது மூணையும் தனியே தனியே பார்த்துக் கொள்வோமா?
Ah sir.
okay,
Okay sir.
இதுல பாருங்க, முதலாவது அம்சம் அஸ்மா உர் ரிஜால். அஸ்மா உர் ரிஜால் உங்களோட டீச்சர்ஸ் கையில இருக்கிற நோட்டையும் நீங்க பார்த்துக் கொள்ளலும். அஸ்மா உர் ரிஜால், சரி, அஸ்மா உர் ரிஜால் என்ன? அஸ்மா உர் ரிஜால் அண்டா என்ன? அஸ்மா உர் ரிஜால் அண்டா அதுக்கு முந்தி உலூமுல் ஹதீஸ் என்னன்னு பார்க்க வேணுமா பிள்ளைகள்? உலூமுல் ஹதீஸுக்கு கீழே தான் இந்த மூன்று அம்சங்களும் இருக்குது. உலூமுல் ஹதீஸ் என்னன்னு பார்க்கணுமா? உலூமண்டா என்ன? உலூமண்டா உலூம் அரபுல இப்படி எழுதி கொள்வோம். என்ன என்ன அது உலூமண்டா? இல்மண்ட சொல்லுட பன்மை சொல்லுதான் உலூம். இல்மண்ட சொல்ல, இல்மண்ட சொல்லுச்சுன்னா அறிவண்ட நீங்க விளங்கி இருப்பீங்க. கலைக்கும் சொல்ல இல்மண்டு தான். இல்மு தஃசீர், இல்முல் ஹதீஸ். சரி, இல்மண்ட சொல்லு சொல்லு வந்து கலை என்ற கருத்திலையும் நாங்க கையாளுவோம். அப்ப உலூமண்ட கலைகள், உலூமுல் குர்ஆன், குர்ஆனிய கலைகள். அதே மாதிரி உலூமுல் ஹதீஸ் என்றா என்ன? ஹதீஸ் கலைகள். தெளிவா?
Oh sir.
Oh ஓ சார்.
ஓகே, இந்த
ஓ சார்.
தோற்றம் பெற்ற கலைகள் தான் மூணு கலைகள். என்ன அது? அதுல ஒன்றுதான் அஸ்மா உர் ரிஜால். அஸ்மா என்று சொல்லி சொன்னால் நாங்க அஸ்மாவுல் ஹுஸ்னா, அஸ்மா, அஸ்மாண்ட பெயர்கள், இஸ்மண்ட பெயர், அதுல பன்மை சொல் தான் பெயர்கள், பெயர்கள். ரிஜால் அண்டா அரபுல ரஜுலுன் என்று சொல்லி சொன்னா மனிதன், அதுல பன்மை சொல் ரிஜால். அப்ப மனிதர்களுடைய பெயர்கள். இது மொழி கருத்து. இந்த இடத்துல சரியா ரீதியான கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஹதீஸ்ல ஒரு ஹதீஸ்ல அந்த ஹதீஸ் தொடர்பாக வருகின்ற முஹத்திஸீன்கள் பற்றி ஆராய்கின்ற கலை. விளங்கிட்டா விளங்கலையா?
சார் திரும்ப
சார் திரும்ப சொல்லுங்களேன்.
சுருக்கமாக சொல்றேன், கொஞ்சம் விரிவாக சொல்லண்டா. ஒரு ஹதீஸுடைய உண்மைத்தன்மையையும் அதனுடைய தூய்மை நிலையையும் அறிந்து கொள்வதற்காக ஆய்வுகளை மேற்கொண்ட முஹத்திசீன்கள். முஹத்திசீன்கள் என்றா யாரு?
ஹதீஸ் கலை ஆய்வாளர்கள்.
ஆஹ் ஹதீஸை வல்லுனர். அப்ப திருப்பி சொல்றேன், ஹதீஸ்களுடைய உண்மைத்தன்மையிலையும் அதனுடைய தூய்மை நிலையையும் அறிந்து கொள்வதற்கு ஆய்வுகளை மேற்கொண்ட முஹத்திசீன்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து ஹதீஸ்கள் அனைத்தும் வெளியாக்கியது முதல் அவை பெறப்பட்டு அறிவிக்கப்பட்டு இறுதியாக ஒன்று திரட்டப்பட்டு தொகுப்பாசிரியரால தொகுத்து எழுதப்படும் வரைக்கும் யார் யாரெல்லாம் அந்த ஹதீஸோட தொடர்பு பட்டிருந்தாங்களோ அவர்கள் ஒவ்வொருவர்களையும் ஆராய்ந்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் அவருடைய நடத்தைகளையும் அவர்களுடைய பண்புகளையும் அக்குவோரு ஆணிவேராக ஆராய்ச்சி செஞ்ச தொகுத்து தந்த ஒரு கலைதான் இந்த அஸ்மா உர் ரிஜால். விளங்கிட்டா விளங்கலையா?
விளங்கி.
விளங்கி. நம்ம ஒருத்தர் சொல்லணுமா?
ஓ சார். ஆ சார்.
அஸ்மா உர் ரிஜாலண்டா மொழி கருத்தை நாங்க பார்த்தோம், மனிதர்களுடைய பெயர்கள் என்று. அதை இன்னும் ஒரு வகையில சொல்றதுன்னு சொல்லி சொன்னா ஹதீஸ் துறை வல்லுநர்களுடைய என்ன ஆஹ் ஹதீஸ் கலை வல்லுநர்களுடைய தொகுப்பு, அவர்களுடைய பெயர்கள் அடங்கிய தொகுப்பு என்றும் சொல்லலாம். ஆனா பரிபாஷை ரீதியாக என்ன நாங்க சொல்லுவோம் என்று சொல்லி சொன்னால், பரிபாஷை ரீதியாக ஹதீஸ்களுடைய உண்மைத்தன்மையையும் அதனுடைய தூய்மை நிலையையும் அறிந்து கொள்வதற்காக வேண்டி ஆய்வுகளை மேற்கொண்ட முஹத்திஸீன்கள், அறிவு அந்த ஹதீஸ் துறை அறிஞர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டிருந்து பெறப்பட்ட ஹதீஸ்கள் சரி, ஹதீஸ்களை நபி அவர்கள்ட்ட இருந்து யாரு அறிவிப்பு செஞ்சாங்களோ, சரி, அதே நேரத்துல இறுதியாக ஒன்று திரட்டி அதனை தொகுப்பாசிரியரால தொகுத்து எழுதப்படும் வரைக்கும் யார் யாரெல்லாம் அந்த ஹதீஸோட தொடர்பு வைத்திருந்தாங்களோ அவங்க ஒவ்வொருவர்கள் பற்றி ஆராய்வு செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய பண்பாடுகள், அவர்களுடைய நடத்தைகளை குறிக்கின்ற கலைதான் அஸ்மா உர் ரிஜால் என்கின்ற கலை. தெளிவா?
ஓ சார்.
சரி, இப்ப உதாரணமாக பாருங்க, ஒரு ஹதீஸ் எடுத்துக்கொண்டால் அந்த ஹதீஸ் நபி அவங்க அறிவிப்பு செஞ்சிருப்பாங்க. அந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு பெற்றுக்கொண்டாங்கண்டா அங்க அந்த ஹதீஸோட சம்பந்தப்பட்ட அபு ஹுரைரா ரலியல்லாஹு ஆராயப்பட்டிருப்பார். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக இன்னும் ஒரு என்ன ஒரு சஹாபி, சிறிய சஹாபி சம்பந்தப்பட்டிருப்பார். அப்ப அவர் அங்க ஆராய்ச்சி செய்யப்பட்டிருப்பார். அதோட ஒரு தாபி ஆராய்ச்சி அந்த சம்பந்தப்பட்டிருப்பார். தாபி தானே சஹாபி கிட்ட இருந்து எடுத்திருக்க வேணும்.
ஓ சார்.
அப்ப அங்க அந்த தாபி ஆராய்ச்சி செய்யப்பட்டிருப்பார். சரி, அதே மாதிரி தாபி மாணவரா எடுத்துக்கொண்ட தபு தாபி, அதுக்கு பிறகு ஹதீஸ் என்ன தொகுத்தவர் வருவார். அப்ப இப்படி யார் யாரெல்லாம் அந்த ஹதீஸோட சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பாங்களோ அவங்கள பத்தி ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு கலைதான் இந்த அஸ்மா உர் ரிஜால். தெளிவா தெளிவில்லை?
தெளிவு சார்.
தெளிவு சார்.
தெளிவு சார்.
அப்ப பார்த்துக்கொடுங்க, இந்த அஸ்மா உர் ரிஜால்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து பெறப்பட்ட ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த அறிவிப்பாளர், அறிவிப்பு செய்த ஒரு அறிவிப்பாளர் பற்றிய முழுமையான தகவல்கள் இதுல இருக்கும், அஸ்மா உர் ரிஜால்ல இருக்கும். சரி, அப்ப இப்படி ஒருவர் பற்றிய முழுமையான தகவல் இருப்பதனால குறிப்பிட்ட ஒரு ஹதீஸ் தொடர்பாக இறுதியான ஒரு தீர்மானத்துக்கு வர இயலுமா இல்லையா? இப்ப உதாரணமாக ஒரு சஹாபிய பத்தி அங்க இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அந்த சஹாபி பற்றிய எல்லா விப விவரங்களும் அதுல உள்ளடக்கப்பட்டிருக்கு. அவர் எப்படிப்பட்டவர், அந்த சஹாபி நபி அவங்களோட எப்படி இருந்தாரு, எப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு முந்தி அவருடைய நிலைமை என்ன, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவரை நபி அவர்களோட படிக்கிற விஷயத்துல எந்த அளவுக்கு ஆர்வம் செலுத்தியிருந்தார், மார்க்க விவகாரங்கள்ல எந்த அளவுக்கு ஆர்வம் செலுத்தி இருந்தார், வகுப்பறைகள்ல இருக்கிற நேரம் நபி அவர்களுடைய வகுப்பறைகள்ல இருக்கிற நேரம் எப்படி செயற்பட்டார், அவர் மனைவியோட எப்படி, இதர ச சஹாபாக்களுடைய சஹாபாக்களோட எப்படி, பொதுமக்களோட எப்படி, அவரை கொடுக்கல் வாங்கல் எப்படி, இப்படிப்பட்ட அவருடைய சகல விவரங்களும் அதுல தொகுக்கப்பட்டிருக்கும். உலகிட்டா விளங்க இல்லையா?
Clear sir.
ஓ சார்.
அப்ப அப்படி தொகுக்கப்பட்டிருந்தா ஒரு ஹதீஸ் இது சஹீஹான ஹதீஸா வைஃபான ஹதீஸாங்கிற விடயத்துல எங்களுக்கு ஒரு முடிவுக்கு வர இயலுமா இல்லையா?
ஓ வரையிலும்.
சரி சரி.
ஏழும் சார்.
இந்த ஆய்வு சரியா ஆரம்ப காலத்துல தான் உதாரணமாக சொல்ல போனா தபவு தாபிங்களுக்கு முற்பட்ட சஹாபாக்களுக்கு பிற்பட்ட அப்ப தாபிகளுடைய காலத்தை எடுத்துக்கொண்ட உதாரணமாக இஸ்னாத் என்கின்ற ஒரு முறையில தான் இது ஆரம்பத்தில் இருந்துச்சு. பிறகு தபவு தாபிங்களுடைய காலத்துல வளர்ச்சி அந்த என்ன ஏற்பட்ட அந்த வளர்ச்சியில தான் அஸ்மா ரிஜால் என்கின்ற ஒரு பேர்ல ஒரு தனியான ஒரு கலையாக இது வளர்ச்சி பெறும். சரி, இந்த அந்த இந்த கலை தோற்றம் பெற்றதுக்கு பிறகு நாலு நூற்றாண்டு காலம், முதலாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு, நான்காம் நூற்றாண்டு, அப்ப நானூறு வருடங்கள் சுமாராக. அப்ப இந்த நானூறு வருடங்கள் ஹதீஸ் கலைக்கு தொண்டாற்றிய சஹாபாக்கள், தாபீக்கள், தபவு தாபீக்கள் அடங்கிய சுமாராக ஐந்து லட்சம். எத்தனை?
அஞ்சு லட்சம்.
ஐந்து லட்சம் லட்சம் சஹாப் அந்த சஹாபாக்கள் எல்லாம் ஐந்து லட்சம் முஹத்திசீன்களுடைய அல்லது ஹதீஸ் ஓட சம்பந்தப்பட்ட மனிதர்களுடைய வரலாறுகள் இதுல அடங்கியிருக்கிறது. இந்த அஸ்மா ரிஜால் ஒன்று ரெண்டு பேர் அல்ல, ஐந்து லட்சம் பேர். சும்மா யோசிச்சு பாருங்க பாப்போம், எந்த அளவுக்கு அது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொகுப்பாக இருக்கும் என்று யோசிக்கிறீங்களா?
ஓ சார்.
எங்களுக்கு இந்த இலங்கை நாட்டில இஸ்லாமிய வளர்ச்சிக்கு அல்லது தேசத்துக்கு பங்காற்றிய முஸ்லீம்கள் என்று சொல்லி கூடினா குறைஞ்சா எத்தனை பேரை தொகுத்திருப்பாங்க சொல்லுங்க பாப்போம். ஒரு ஐம்பது பேரை தொகுத்திருப்பாங்களா? சும்மா சொல்லுங்க, ஒரு அண்ணளவு ஐம்பது என்று எடுத்துக்கொண்டாலும் கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான ஒரு புத்தகம் ஒன்று தொகுக்கையிலுமா இல்லையா? ஐம்பது பேருடைய வாழ் வாழ்வும் பணியும்.
ஏழும் சார்.
இங்க வந்து ஐம்பது லட்சம் பேர்களுடைய அவங்களுடைய முழு விவரங்களும், பிறப்பு, அவர்களுடைய பெயர், அவங்களுடைய சிறப்பு பெயர்கள், இந்த சிறப்பு பெயர், அவங்களுடைய பெற்றோர்கள், குடும்பம், அவங்களுடைய என்ன வாழ்ந்த இடம், அவங்க தனிப்பட்ட வாழ்வு, அவங்களுடைய குடும்ப வாழ்வு, அவங்க பற்றிய தரவுகள், சமூக வாழ்வு, அவங்கள பற்றிய சொத்து பற்றிய விவரம், கல்வி பற்றிய விவரம், அவங்களுடைய பிரதேசம், இங்க இங்க பிரயாணம் போனாங்க, எப்படி குணாம்சங்களை கொண்டிருந்தாங்க, என்ன பண்பாடுகளை கொண்டிருந்தாங்க, அவங்களுடைய நினைவாற்றல் எப்படி, ஹதீஸ் துறையோடு அவங்களுக்கு இருந்த ஆர்வம் எப்படி, அவங்களுடைய தியா தியாக உணர்வு எப்படி, இப்படிப்பட்ட பல்வேறுபட்ட தரவுகள் அனைத்தையும் உள்ளடக்கி தொகுக்கப்பட்ட தொகுப்பு தான் அஸ்மா ரிஜால். ஒரு ஆள் இல்ல, அஞ்சு லட்சம் பேரை தகவலும் அதுல இருக்கு. சரியா விளங்குதா பிள்ளை?
ஓ சார்.
வரலாற்று ஆசிரியர்கள் பொழுது முஸ்லிம் அல்லாத வரலாற்று ஆசிரியர்கள் கூட இப்படி ஒரு தொகுப்பு உலக வரலாற்றில வேறு எந்த என்ன பரம்பரையினராலும் தொகுக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொகுப்பாக அஸ்மா உர் ரிஜால சொல்றாங்க. அப்ப இப்ப விஷயத்துக்கு வாங்க. இப்ப இந்த அஸ்மா உர் ரிஜால நான் பேசுற தெளிவா உங்களுக்கு விளங்குதா பிள்ளைகள்?
ஓ சார்.
ஓ சார்.
ஓகே, இப்ப பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ சார்.
இந்த அஸ்மா உர் ரிஜால்ல ஐந்து லட்சம் சஹா அந்த முஹத்திஸிற்குரிய முஹத்திஸின்களுடைய வரலாறு அதுல தொகுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால், அப்ப அந்த அஸ்மா உர் ரிஜால அடிப்படையாக கொண்டு அஸ்மா உர் ரிஜால் என்ன செய்யும்? ஹதீஸ் அறிவிப்பாளர்களுடைய அல்லது ஹதீஸ் துறை வல்லுநர்களுடைய வரலாறுகளை எங்களுக்கு உரிய முறையில தருவதாக இருந்தால் சரி, இப்ப எங்களுக்கு ஹதீஸ் துறையில ஏற்படுகின்ற குளறுபடிகளையும் அதன்ல ஏற்படுகின்ற முரண்பாடுகளையும் அடிப்படையாக வச்சு எது போலியான ஹதீஸ் எது சஹீஹான ஹதீஸ்ங்கிறத இனம் கண்டுகொள்ள ஏதுமா இல்லையா?
ஏழும் சார்.
ம் சார்.
சரியா? அப்ப நாங்க ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். உதாரணமாக பார்த்துக்கொள்ளுங்க, ஒரு ஹதீஸ்ல அறிவிப்பாளர் வரிசையில, அப்ப ஒரு ஹதீஸுடைய சனதுல ஒரு அறிவிப்பாளர் ஒரு அறிவிப்பாளர் அஸ்மாஉ ரிஜால இல்லை என்று இருந்தால் என்ன முடிவு வரும்?
தன்மை குறை.
எப்படி?
உண்மைத்தன்மை அற்றது.
ஆஹ் அங்க அறிவிப்பாளர் வரிசையில ஒரு ஆள் உடையுது, அப்ப முறிவு ஏற்படுகிறது என்று அர்த்தம். அப்படியாக இருந்தால் அந்த ஹதீஸ உண்மை தன்மைக்கு கொண்டு வருவோமா?
இல்ல, கொண்டு வர மாட்டோம்.
இல்லை சார்.
இல்ல சார்.
சிக்கல். உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கல்வி எழுது அந்த பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள்ல ஒரு ஆள் ஹம்னாங்கிற ஒரு மாணவி இருக்கிறாரே, தெளிவா
ம்.
இருக்கிறா என்ன? ஓகே, இப்ப உதாரணமாக ஒரு இல்லாத ஒரு ஆளை இருக்கிறான்னு சொல்லி எடுத்துக்கொண்டா நாங்க அதை ஏற்றுக்கொள்வோமா?
இல்ல. இல்ல சார்.
ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே மாதிரி ஒரு சஹாபியுடைய பேராக அங்கு அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆனால் அஸ்மா ரிஜால்ல அப்படி ஒரு சஹாபி வாழ்ந்தார் என்ற எந்த ஆதாரமும் இல்லை என்றால் இஸ்னாதில அறிவிப்பாளர் வரிசையில ஒரு முறிவு ஏற்படுகிறது என்று அர்த்தம். அப்படியாக இருந்தா அந்த குறித்த ஹதீஸ் என்ன மௌதுவான ஹதீஸ் அல்லது நிராகரிக்க வேண்டிய ஹதீஸ் என்கிற பட்டியல்ல நாங்க சேர்த்துவோம்.
சரியா? இப்ப தெளிவா உங்களுக்கு இந்த முதலாவது உதாரணம் நான் சொன்னது.
ஓ சார்.
இப்ப இன்னும் ஒரு உதாரணம் சொல்லுங்க பாருங்க. இன்னும் ஒரு உதாரணம், அறிவிப்பாளர் வரிசையில இரண்டு அறிவிப்பாளர்கள். உதாரணமாக ஒரு சஹாபி யாருக்கு ஹதீஸ் அறிவிப்பு செஞ்சிருக்கணும்?
தாபியன்களுக்கு.
ஒரு தாபி அறிவிப்பு செய்யணும்.
தாபியீன்களுக்கு.
ஒரு சஹாபி தாபிக்கு தான் ஹதீஸ் அறிவிப்பு செய்ய வேணும். வரலாற்று ரீதியாக முரண்பாடு ஏற்படுகிறது என்று வச்சுக்கொள்ளும். எப்படி, என்ன முரண்பாடு? உதாரணமாக ஒரு சஹாபி தபா தாபிக்கு அறிவிப்பு செஞ்சு வருகிறது. வரலாற்று ரீதியான முரண்பாடா இல்லையா?
ஓ சார்.
ஒரு முரண்பாடு. அப்ப அங்க வந்து ஒரு தாபி விடுபடுகிறார். சஹாபியுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டா அவர் தாபிக்கு அறிவிப்பு செஞ்சிருக்க வேணும். ஆனா முரண்படுகிறது எப்படி? ஒரு சஹாபி தாபி தபா தாபிக்கு அறிவிப்பு செஞ்சு சொல்லி ஒரு வரலாற்று ரீதியான முரண்பாடு ஏற்படுது. இப்ப என்ன முடிவு?
அது ஏற்றுக்கொள்ள இயலாது.
ஏற்றுக்கொள்ள இயலாது. உதாரணமாக வச்சுக்கொள்வோம், எனக்கு என்ற வாப்பா தான் ஒரு ஹதீஸை சொல்லி தந்திருக்கலாம். வாப்பட வாப்பாவை என்ன செய்யல, நான் சந்திக்கவே இல்லை. என்னடா வாப்பட வாப்பா நான் பிறக்கிறதுக்கு முதல் மௌத்தா போயிட்டார். இப்ப நான் சொல்லேனுமா என்ற வாப்பட வாப்பா எனக்கு ஒரு ஹதீஸ அறிவிப்பு செஞ்சார் என்று நான் வாப்பாவை விட்டுட்டு என்ற வாப்பட வாப்பாவை சொன்ன என்றால் வரலாற்று ரீதியான முரண்பாடா இல்லையா?
முரண்பாடு.
ஓ சார்.
ஓ சார்.
முரண்பாடு. தெளிவா இப்ப?
ஓ சார்.
ஓகே. அப்ப இப்படியாக இருந்தால் அங்க என்ன நடக்குது?
பிரிவு.
தீர்மானம் என்ன?
அதை விட்டுறணும், அதை எடுக்க இயலாதே.
அடுக்கேடா. அப்ப இட்டு கட்டிருக்க வாய்ப்பிருக்கா இல்லையா?
ஓ இருக்கு. ஓ.
இப்ப இரண்டாவது உதா உதாரணம் தெளிவா நீங்க பாருங்க. இந்த டியூப்ல ஆக பின்னுக்கு ஆக பின்னுக்கு பாருங்க, ஒரு அறிவிப்பாளர் வரிசை ஒன்று போட்டிருக்கும்.
ஓ.
திர்மிதியில இடம் பெற்றிருக்கின்ற ஒரு அறிவிப்பாளர் வரிசை ஒன்று போட்டிருப்பேன் பாருங்க பாப்போம். ஆக பின்னுக்கு போட்டிருப்பேன் பாருங்க. டியூட் கையில இருக்குதானே? என்ன டியூட் யார்கிட்ட சரி இல்லாம இருக்குதா? பிள்ளைகள் உங்கள்தான் பேசுறேன்,
இருக்கு சார் கையில.
சரி.
இருக்குதுன்னா அதை பாருங்க. ஆக பின்னுக்கு நான் ஒரு அறிவிப்பாளர் வரிசை ஒன்று போட்டிருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு, முஸ்அப் இப்னு சஅத் ரலியல்லாஹு, சிமாக் பின் ஹர்ப் ரலியல்லாஹு, அபு அவானா ஒரு பக்கம் போகுது, குதைபா ஒரு பக்கம் போகுது. இமாம் திர்மிதி அந்த ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறார். சிமாக் பின் ஹர்ப் இருந்து இஸ்ராயீல் எடுத்திருக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து சஃபை எடுத்திருக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து ஹன்னாத் எடுத்திருக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து திர்மிதி எடுத்திருக்கிறார். இதுல பாருங்க பாப்போம், அப்துல்லா இப்னு உமர் யாரா?
சஹாபி.
ஒரு சஹாபி. சரியா? முஸ்ஆப் பின் சாத் யாராக இருக்கும்?
தாபீன்.
ஒரு ஒரு தாபியாக
ஆபீனாய்க்கும்.
சஹாபி.
இருக்கும். இப்ப பாருங்க, சிமாக் பின் ஹர்ப் என்ன அப்துல்லா இப்னு உமர் கிட்ட படிச்சேன்னு சொல்லி சொல்றார். ஹதீஸை நான் எடுத்துக்கொண்டேன்னு சொல்லிட்டு முஸ்ஆப் பின் சாதை விட்டு விடுறார். இப்ப என்ன நடக்குது?
முறிவு ஏற்படுது.
ஆஹ் வரலாற்று ரீதியான முரண்பாடு ஏற்படுகிறது. விளங்கிட்டா விளங்கு இல்லையா?
ஓ சார்.
ஓ சார்.
விளங்கு. சரியா? வரலாற்று ரீதியான முரண்பாடுங்க விடயம் இதுதான். நீங்க விளங்கி கொண்டீங்கன்னா சரி. ஓகே, அடுத்த விஷயத்தை பாருங்க. இன்னும் ஒரு உதாரணம் சொல்லுங்க பாருங்க. உம் அறிவிப்பாளர் வரிசையில ஒரு அறிவிப்பாளர் வாரார், ஒரு ஹதீஸ் அறிவிப்பு செய்த ஒரு அறிவிப்பாளர் வாரார். இப்ப அவரை பத்தி நாங்க அஸ்மா ரிஜால தேடுறோம். தேடுற நேரம் இப்ப அவரை பத்தி எங்களுக்கு தகவல் கிடைக்குது, இவர் வகுப்புல தூக்கி கொண்டிருக்கக்கூடியவர், அல்லது ஒரு அடிக்கடி கோபம் பெறக்கூடிய ஒருத்தர், அல்லது இவர் வந்து அடிக்கடி நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒருத்தர், அல்லது இவர் வந்து பொய் பேசக்கூடிய ஒருத்தர், அல்லது இவர் ஒரு ஜீவகாருண்ய தன்மை இல்லாத ஒருத்தர், அல்லது இவர் என்ன இவர் வந்து தூக்கத்துல கதைக்கக்கூடிய ஒருத்தர். இப்படியாக இருந்தால் அவருடைய நம்பகத்தகமை எப்படி சொல்லுங்க பாப்போம்.
ஏற்றுக்கொள்ளல சார்.
நம்பகத்தன்மை குறைவு.
குறைவு. இப்ப உதாரணமா உங்களோட வகுப்புல கற்பனை பண்ணுங்க, ஒரு ஜோக்கர் இருப்பா, இருப்பாவா இல்லையா?
ஓ.
இருப்பா.
ஓ சார்.
இன்றைக்கு அந்த ஜோக்கர் வந்து ஒரு விஷயத்தை எங்கள்கிட்ட ஓடி வந்து சொன்னா, நான் வரும் பொழுது இப்படி ஒரு நிகழ்வு நடந்த, ஏற்றுக்கொள்வோமா லேசில?
இல்ல.
ஏ
மாட்டோம் சார்.
இல்ல.
ஏற்றுக்கொள்ள மாட்டோம். வகுப்புல அடிக்கடி பொய்யை தவிர வேறு எதுவும் பேச மாட்டாங்கிற லெவல்ல ஒரு ஆள் இருக்குமா இல்லையா?
ஓ சார்.
இப்ப இப்ப அவன் வந்து உண்மை ஒன்றை சொன்னா ஏற்றுக்கொள்வீங்களா?
ஏற்றுக்கொள்ளல.
ஏற்றுக்கொள்ள இயலா. அதே மாதிரி பாருங்க, வகுப்புல எந்த நேரமும் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கும். இரவையில நைட் டேட்டாவை உச்ச பயன் அடைஞ்சாண்டா அவ காலையில வகுப்புல வந்து என்ன செய்வான்?
தூங்குவா.
சஹாபாக்கள் தாபிக்களுக்கு பிற்பட்ட அந்த காலத்தை சேர்ந்தவங்களும் இப்படி இருந்திருப்பாங்களா இல்லையா மனித குறைபாடுகளோட?
ஓ.
அப்ப இப்படிப்பட்ட வந்து ஒரு ஹதீஸ் அறிவிப்பு செஞ்சோம், அந்த தன்மையை நாங்க அஸ்மா ரிஜால கண்டு கொள்ள மாட்டா நாங்க என்ன செய்வோம்?
இருந்திருப்பாங்க சார்.
கொஞ்சம் சிக்கலான விடயம் அந்த ஹதீஸை ஒதுக்குவோமா இல்லையா?
ஓ சார்.
Right.
ஓ சார்.
இப்ப மூணு உதாரணம் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். ஒன்று வந்து அஸ்மாஉர் ரிஜால்ல இந்த அஞ்சு லட்சம் பேர்ல ஒரு சஹ- ஒரு அறிவிப்பாளர் இல்லை என்றால் நாங்க தள்ளுபடி செய்வோம். இரண்டாவது, வரலாற்று ரீதியாக முரண்பாடு ஏற்படுமாக இருந்தால் நாங்கள் தள்ளுபடி செய்வோம். அல்லது ஒருத்தரை பத்தி நாங்க ஆராய்ச்சி செய்கின்றோம், அவர் பற்றிய நம்பகத்தாமை கொஞ்சம் குறைவாக இருக்குது என்றாலும் நாங்க தள்ளுபடி செய்வோம். விளங்கிட்டா விளங்குறீங்க?
விளங்கிட்டு சார்.
இல்லைங்க சார்.
அஸ்மாஉர் ரிஜால் எப்படி தெளிவா?
ஓ சார்.
ஓ சார்.
தெளிவு.
தெளிவா. இப்ப அடுத்த அம்சத்துக்கு போமா, இல்முல் ஜரஹ் வ தஅதீல் போமா.